அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்தியும் ஒரு பெற்றிருக்கும் ஒரு ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க கடகம் ராசி. நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பு தாங்க கடகம். இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? அதே மாதிரி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றிருக்காங்க. இந்த பொருள் மாற்றத்தினால நம்மளுடைய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை பெற போகிறாங்க? கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டிருக்கும் முறையில் இந்த நிலையில கடகராசிக்குரிய நட்சத்திரங்கள் என்ன? நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் சரிங்க, இந்த கடகராசிக்காரர் அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் சரிங்க, நிர்வாக திறனாலும் அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் திறன் கொண்டவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருப்பவங்களையும் வலுவிழக்க செய்வீங்க. உங்களோட ராசிநாதன் சந்திரன் மனோகாரகர். ஒருவரோட மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறாரு. ஸோ ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது, நீங்கள் வெகு விரைவில் மற்றவங்களோட மனதில் இடம் பிடித்துருவீங்க. நீங்கள் எடுக்கும் எந்த வேலையுமே முடிக்காமல் விட மாட்டீங்க. மேலுமே இனி உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப உயர்வான பலன்கள்லாம் பெற போறீங்க. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சிரமம் கூட இருக்கலாம். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் கூட அமையும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் கூட வர ஆரம்பிக்கும். மேலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் லாபமே கூட அதிகரித்து பொருளாதார நிலையானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் இந்த டைமில் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி நிம்மதியான ஒரு நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே குழந்தைகளால் சீரும் சிறப்புமே உண்டாகும். ஒரு மனிதனுக்கு எது முக்கியம் அப்படின்னா குழந்தைங்களோட மகிழ்ச்சி தாங்க நமக்கு முக்கியம். அலுவலகத்தில் மதி நுட்பத்தோட செயல்படுவதன் மூலம் அந்தஸ்துமே அதிகரிக்கும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு அடைகின்ற ஒரு வாய்ப்புமே கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலுமே இந்த கடகராசி நண்பர்களுக்கு வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு பொருளாதாரமும் உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலை அதிகப்படுத்த முதலீடுகளை அதிகரிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளால் சந்தோஷமும் மன அமைதியுமே உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். பெரியவங்களோட ஆசையுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலுமே பணம் விஷயத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க இரவு பகல் பார்க்காம நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து திறமையை வெளிப்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றம் பெற போறீங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தைரியமாக இறங்கலாம், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலுமே குரு ஒன்றில் இருக்கிறதுனால பெரியவங்களோட நட்பால் குடும்பத்தில் முக்கிய பிரச்சனைகள் தீர்வாகும். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்களை எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களோட தொழில், குடும்பம், உத்தியோகம், வியாபாரம் எல்லாத்துலேயுமே நீங்கள் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மகாலட்சுமி வழிபட உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் வார இறுதி நாளில் இரவில் உச்சம் பெற போகிறாரு. ஜென்ம குரு அப்படின்னு பயப்பட தேவையில்லைங்க. பிற கோச்சார கிரகங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. சிறப்பான பலன்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. மேலுமே பாக்கியாதிபதி குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாகிஸ்தான வலிமையால் வாழ்க்கையோட அனைத்து விஷயங்களுமே கூட நீங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. மேலுமே புதிய தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாய்ப்புகளால் வருவாயானது உங்களுக்கு பெருக போகுது. வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கையில் விருப்பமானது ஏற்படும். மேலுமே வியாபாரம் தீபாவளி வியாபாரம் அமோகமாக நடக்கும். கையிருப்பு கணிசமாக உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உயர் நிர்வாக பதவி உயர்ந்த அந்தஸ்தை அடைய போறீங்க. மேலுமே படித்த படிப்பு அனுபவம் என அனைத்து விதத்திலுமே மேன்மையான பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்ய போறீங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வைத்தியதால் நீங்க போகுது. மேலுமே திருமண தடை அகலக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறுமண முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட சகல சௌக்கிய பாக்கியங்களுமே பெருகும். நீங்கள் எப்போதுமே சிறப்பாக இருக்க உங்களோட வாழ்க்கை வீட்டு பூஜை அறையில் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். முதல்ல சாதகமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, குரு அதிசாரமாக ராசியில் இருக்கிறாரு. ஸோ அவருடைய விசேஷமான பார்வையினால பல நன்மைகள் நடக்க போகுது. கஷ்டங்கள் குறைய இருக்க போகிறது. மூணுல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது. ஆனால் கூட அதே சமயம் வரவுக்கேற்ற செலவுமே முன்னால் வைத்து வந்து நிற்கும் அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாதுங்க. எவ்வளவு பணம் சம்பாரிச்சா கூட அது வந்து உங்களுக்கு செலவுகளாக மாறப்போகுது. கொஞ்சம் இறுக்கி பிடித்து செலவு செய்வது ரொம்ப முக்கியம். சிக்கனமாக செலவு செய்யுங்க. வீடு மாற்றம் இடமாற்றம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சில பேர் பார்த்திங்கன்னா புதியதாக கட்டிய வீட்டில் குடியேறும் வாய்ப்புமே கூட உங்களுக்கு அமைய போகுது. மூன்றாம் இடத்து சூரியன் தைரியத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு பெற்றுத்தர போகிறாரு. அரசாங்க அனுகூலங்களும் ஏற்பட போகுதுங்க. போட்டித் தேர்வில் வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் கிடைக்க போகுது. வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வது தான் உங்களுடைய புத்திசாலித்தனங்க. சுக்கிரன் பார்த்திங்களா பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதாலும் குரு ராசியில் இருக்கிறதுனாலும் வேலை முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சாதகமான அமைப்புகள் ஏற்பட போகுது. ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது.
அதே மாதிரி நம்மளுடைய கடக ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, குரு ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத சில சிரமங்கள் ஏற்பட தான் செய்யும். சில நல்ல சந்தர்ப்பங்களை அஜாக்கிரதையால் இழக்க நேரிடலாம். மேலுமே திசா புத்திகள் அனுகூலமாக இல்லாதவங்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்கும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா சிரமங்களை எல்லாமே குறைத்து கொள்ளலாம். மேலுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே சனிக்கிழமை தோறுமே சனி பகவானை நினைத்து கொண்டு ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி நீங்கள் காகைகளுக்கு உணவு வைங்க, உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க. புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம குரு அலைச்சலை ஏற்படுத்துவார். ஸோ அவரோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே குழப்பமானது விலக ஆரம்பிக்கும். குழந்தைக்காக ஏங்கியவங்களுக்கு ஏக்கமானது தீர ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துமே முடிய பிரச்சனைகள் அனைத்துமே முடிய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஷ்டம ராகு நெருக்கடியை ஆளாக்குவார். சூரியனால் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணமுமே கைக்கு வருங்க. வியாபாரத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் உங்களோட அறிவாற்றலை அதிகரிப்பார். ஸோ நீங்கள் திட்டமிட்ட செயல்பட எல்லாமே செயல்பட வைப்பார். லாபத்தையுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக பார்த்தோமா இந்த நண்டு பொதுவாகவே நீரில் வசிக்கும் ஒரு உயிரினங்க. பஞ்சபூதத்தில் நீரை ஆளும் கிரகமாக சந்திர பகவானே இருக்கிறாரு. எனவே சந்திர பகவானோட சொந்த ராசியாக இந்த கடக ராசி இருக்கிறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. சந்திர பகவானே மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனோட மனதிற்கு காரகனாக சந்திர பகவானே இருக்கிறாரு. கடக ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் நல்ல ஒரு பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு அவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்? கடக ராசிக்குரிய நவ கிரக நாயகன் சந்திர பகவானே. எனவே கடக ராசிக்காரர் தங்களோட ராசிக்குரிய திங்கக்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வருவது அவங்களோட கிரக தோஷங்கள், கர்ம தோஷங்கள் எல்லாத்தையுமே நீக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாட்களில் நீங்கள் முன்னிரவு நேரத்தில் வானில தோன்றும் பூர்ண சந்திரனோட தரிசனம் செஞ்சு வருவது உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரம்ப செய்யும் ஒரு அற்புதமான பரிகாரங்க. சந்திர பகவான் ஒரு மனிதனின் தாயாருக்கு காரகனாகிறாரு. எனவே நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்க தினந்தோறுமே தங்களோட தாயாரை வணங்கி அவங்களோட ஆசிகளை பெறுவது ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே அது உங்களுக்கு சரியாகிவிடும். மாதந்தோறுமே கோவில்கள் மற்றும் துறவிகள், ஏழைகள் ஆகியவங்களுக்கு அரிசியை நீங்கள் தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் அவங்க பெறப்போகும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசிக்காராக இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers, thank you.